வணக்கம். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக நாகப்பட்டினத்தில் வந்து களம் இறங்குகிறார். அவருடைய பெயர் எஸ் ஜி எம் ரமேஷ் அவர்கள் வந்து களம் இறங்குகிறார். இவர் மக்களிடத்தில் வந்து ஒரு அறிமுகமான பிரசித்தமான ஒரு தலைவராகவும் மக்களுக்கு வந்து ஒரு சேவை செய்யும் தொண்டுகளையே செய்து வருகின்றார். இவர் அந்த பகுதியில் வந்து அனைவராலும் அறிமுகம் படுத்தப்பட்ட தெரிந்த முகமாகவே அந்த நாகப்பட்டினத்தில் சிறப்பாக மக்கள் பணி ஆற்றக்கூடிய ஒரு வேட்பாளர் தான் ரமேஷ் அவர்கள். அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக களமிறங்குகின்றார். நாகப்பட்டினத்தில் வந்து கம்யூனிஸ்ட் கோட்டையாகவே அது இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கம்யூனிஸ்ட் கோட்டையை வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் அந்த கோட்டையை தகர்த்தெறிவாரா என்பது தான் மக்களுடைய எதிர்பார்ப்போம். அந்த கம்யூனிஸ்ட் கோட்டையாக இருந்து கொண்டிருக்கும் அந்த இடத்தை, வெற்றிடத்தை பாரதிய ஜனதாவின் பக்கம் வசப்படுத்துவாரா என்பது வந்து உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த நாகப்பட்டினம் தேர்தல் வந்து பார்க்கப்படுகின்றது. இந்த பகுதியில் வந்து நாகப்பட்டினம் பகுதியில் அதிகப்படியாக தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் மற்ற தமிழ்குடி மக்களும் வந்து அடர்த்தியாக வாழக்கூடிய மக்கள்களாக அங்கு பார்க்கப்படுகின்றது. இதில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சிகளுடைய செயல்பாடுகளையும் தேசிய ஜனநாயக கட்சி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி அதனுடைய செயல்பாடுகளையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசு வந்து நிறைய எண்ணற்ற திட்டங்களையும் மக்கள் பணிகளையும் வந்து ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று சேர்க்கும் விதமாக நிறையா திட்டங்களை வந்து வகுத்து வகுத்துள்ளது. அது மக்களுக்கும் பயனடைந்து இருக்கிறாங்க. விவசாயிகளுக்கும் குறிப்பாக வந்து பயனடையும் விதமாக மத்திய அரசினுடைய செயல் திட்டங்கள் நடந்திருக்கிறத என்பதை வந்து அதனுடைய மக்களிடத்தில் எடுத்துரைத்து அந்த நாகப்பட்டினம் பகுதியில் உள்ள மக்களுக்கு தேவையான அந்த பகுதியை மேம்படுத்துவதற்கும் அந்த பகுதியில் மக்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் சிறப்பாக அவர் செயல் திட்டங்களை தீட்டுவதற்கு பலவிதமான திட்டங்களை வந்து வகுத்துள்ளார்கள். அந்த திட்டங்களானது நாகப்பட்டினம் அந்த தேர்தல் பிரச்சாரத்தில், அந்த சூறாவளி தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து ஒவ்வொரு பகுதிகளாக அங்கு முன்வைக்கப்படும். மக்களுக்காக பணியாற்றக்கூடிய அந்த பணியை வந்து அந்த நாடாளுமன்ற தொகுதியில் வந்து அவரை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், மக்கள் பணி ஆற்றுவதற்கு அவர் தயாராகி கொண்டு இருக்கின்றார் என்ற சூழல் வந்து அங்கு வகுக்கப்படுகின்றது. குறிப்பாக பார்க்கும் பொழுது அந்த தொகுதியானது கம்யூனிஸ்ட் கோட்டையாக இருந்து வரும் சூழலில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் தாமரை சின்னத்தில் அந்த கோட்டையை தகர்த்தெறிவாரா என்பதுதான் மக்கள் வந்து உன்னிப்பாக பார்க்கப்படக்கூடிய விஷயமாக கருதப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து இந்த பாராளுமன்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்புகளை தாமரை அள்ளி செல்லுமா, கம்யூனிஸ்ட் கோட்டையை தகர்த்தெறியுமா என்பதை பார்த்து அறிந்து கொள்வோம். அந்த பகுதியிலுள்ள மக்கள் குறிப்பாக திரு ரமேஷ் அவர்களுக்கு பேர் ஆதரவு கொடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் அதிகப்படியாக வாழ்கிற அந்த பகுதியில் திரு ரமேஷ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வந்து வாக்களித்து அவரை அமோகமாக வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதையும் மக்கள் வந்து விரும்பிக் கொண்டிருக்கின்றனர். அந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவருமே ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து அந்த தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியில் வந்து அதிகப்படியான கூட்டணி கட்சிகள் பயணிக்கின்றார்கள். அந்த கட்சிகளோட மேலும் மெருகூட்டும் விதமாக கண்டிப்பாக அந்த தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவதற்கான ஒரு சூழலே உருவாகும். அதற்கு அனைவருமே ஒன்று சேர்ந்து வாக்களித்து தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி வேட்பாளரான எஸ் ஜி எம் ரமேஷ் அவர்களை வந்து வெற்றி வேட்பாளராக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக செய்திட வேண்டும் என்று மக்கள் வந்து அந்த பகுதியிலுள்ள மக்களும் வந்து விரும்புகின்றார்கள். அரசியல்வாதிகளும் வந்து கருத்துகள் கூறுகின்றார்கள். ஆகவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் திரு ரமேஷ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி வாய்ப்புகளை அள்ளித்தரப்பட வேண்டும் என்பது அவருடைய எண்ணங்களாக இங்கே பதிவிடப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.